ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் சுந்தர், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போகிறோம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனிட்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக லோன் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்லி வந்து இது பாசிபிள். அதாவது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு அகெயின்ஸ்டாகவும் லோன் எடுக்கலாம். முன்னாடி வந்து எஃப்டிக்கு அகெயின்ஸ்டாக எடுக்க முடியும், இன்சூரன்ஸ் பாலிசிக்கு அகெயின்ஸ்டாக எடுக்க முடியும், அஃப்கோர்ஸ் வீடு, தங்கம் அதுக்கு அகெயின்ஸ்டாகவும் லோன் எடுக்க முடியும். இப்போ கடந்த ஒரு 2-3 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு அகெயின்ஸ்டாகவும் வந்து நீங்கள் லோன் எடுக்க முடியும். இதை எப்படி எடுக்கலாம், எந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் யூனிட்ஸை பிளெட்ஜ் பண்ண போகிறீங்க. அதாவது உங்களுடைய இருக்கிற யூனிட்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடகு வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ இதை வந்து செக்யூர்ட் லோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக தான் லோன் எடுக்க போகிறீங்க. ஸோ இது வந்து ஒரு செக்யூர்ட் லோன் கேட்டகரியில் வரும். ஸோ எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா ப்ராடாக மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூவில் 45லேருந்து 50% வரைக்கும் நமக்கு லோன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரீங்க, உங்களுடைய டோட்டல் வேல்யூ வந்து 1 லட்சம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுப்போம். அது ஒரு ஈக்விட்டி ஸ்கீமாக இருந்தாலோ இல்லை ஒரு ஹைப்ரிட் ஸ்கீமாக இருந்தாலோ நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த யூனிட்ஸை வந்து பிளெட்ஜ் பண்ணிங்கன்னா பிளெட்ஜ் பண்ணதில் நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும், அதாவது 45லேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் லோன் எடுத்துக்க முடியும். அதாவது 1 லட்ச ரூபாய் யூனிட்ஸ்க்கு 45லேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் லோன் எடுத்துக்க முடியும். இப்போ கரண்ட்லி ரேட் வந்து பார்த்திங்கன்னா பிட்வீன் 10 to 10.5% வரைக்கும் வந்து ரேட் இருக்குது. நீங்கள் வாங்குகிற லோனுக்கு வந்து நீங்கள் அந்த காஸ்ட்டை நீங்கள் வந்து பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இதே ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்ததுன்னா அதில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஈக்விட்டியை விட அதில் வந்து வாலட்டிலிட்டி கம்மி. ஸோ அப்போ அதில் வந்து உங்களுடைய லோன் அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். இதே 1 லட்ச ரூபாய் வந்து நீங்கள் டெட் ஃபண்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60லேருந்து 80 ரூபா வரைக்கும், அதாவது 80% வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டெட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 60 to 80% வரைக்கும் லோன் கிடைக்கும். ஸோ 1 லட்ச ரூபாய்க்கு 60லேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் லோன் கிடைக்கும், டிபெண்டிங் அப்பான் எந்த கம்பெனியில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ லோனை முதல்ல எடுக்க முடியும். இது எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்டையர் லோனும் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலாக பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து எந்த கம்பெனியில் போய் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதுலேயே வந்து நிறைய பேங்க்ஸ் வந்து இந்த Loan against mutual fund கொடுக்குறாங்க. நிறைய ஃபின்டெக் கம்பெனிஸ் வந்து Loan against mutual funds கொடுக்குறாங்க. நீங்கள் அவங்களுடைய ஆப்பையோ இல்லை வந்து அவங்களுடைய வெப்சைட்குள்ளேயோ போயிட்டு நீங்கள் பேசிக்கான உங்களுடைய KYC details எல்லாம் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கேஒய்சி வந்து கம்ப்ளீட் ஆகிடும். கம்ப்ளீட் ஆனவுடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கேம்ப்ஸில் இருந்தும் கே ஃபின்டெக் இது ரெண்டு தான் ரெஜிஸ்ட்ரார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பண்ணுற மியூச்சுவல் ஃபண்டோட எல்லா ரெக்கார்ட்ஸும் இந்த ரெண்டு கம்பெனியில் தான் இருக்கும். நீங்கள் அந்த கம்பெனிக்கு வந்து ஆக்சஸ் கொடுத்தீங்கன்னா, அது ஒரு ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி ஸ்டேட்மெண்ட்டாக வந்துடும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் அது எல்லாமே வந்துடும். ஏன்னா கேம்ப்ஸ்லேயும் கே ஃபின்டெக்லேருந்து தான் வந்து டேட்டா புல் அவுட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ நீங்கள் மொத்தமாக வந்து சே ஒரு 4-5 ஃபண்டில் வச்சுருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதோடைய டோட்டல் வேல்யூ வந்து 1 லட்ச ரூபாய் இருக்குன்னா டோட்டல் 1 லட்ச ரூபாய் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து காமிச்சிரும். இப்போ இந்த 1 லட்ச ரூபாவையும் நீங்கள் போய் ப்ளெஜ் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து அவ்வளோ ப்ளெஜ் பண்ண வேணாம், வெறும் 50,000 ரூபாய்க்கு ப்ளெஜ் பண்ணால் போதும்னா நீங்கள் என்னென்ன ஸ்கீம் வேணுமோ நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா சரி நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்கீமை செலக்ட் பண்ணி 50,000 ரூபாய் வேல்யூ வந்து நீங்கள் ப்ளெஜ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 50,000 ரூபாய் வந்து ப்ளெஜ் ஆகிருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈக்விட்டி ஃபண்டாக இருந்தால் உங்களுடைய அமௌண்ட் எவ்வளோ ப்ளெஜ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து 45லேருந்து 50% வரைக்கும் லோன் கிடைக்கும். அப்போ நீங்கள் 50,000 ரூபாய் நீங்கள் ப்ளெஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லோன் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25,000 ரூபாய்க்குள்ளே இருக்கும். அதுவும் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆப்லேயே காமிச்சிரும். ஸோ இந்த நீங்கள் ப்ளெஜ் பண்ண உடனேயே வேல்யூ காமிச்சிரும். அப்புறம் உங்களுக்கு எலிஜிபிள் அமௌண்ட் ஆஃப் லோன் எவ்வளோன்றதையும் காமிச்சிரும். ஸோ 50,000 ரூபாய்க்கு 20லேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் லோன் எலிஜிபிலிட்டி கிடச்சிரும். இது எல்லாமே ஓகே ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து லோனை நீங்கள் உடனடியாக கூட அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிங்கன்னா ஜென்ரலாக வந்து 2 மணி நேரத்துலேருந்து ஒரு நாளைக்குள்ளே உங்களுடைய லோன் அமௌண்ட்டே கிரெடிட் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Loan against mutual fund எடுக்கிறது வந்து ரொம்ப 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 ஈஸி. அதாவது ப்ராசஸ் வைஸ் சொல்கிறேன். சிம்பிளாக கேஒய்சி பண்ணணும். அதுக்கப்புறம் கேம்ப்ஸ் அண்ட் கே ஃபின்டெக்லேருந்து டேட்டா புல் அவுட் ஆகும். நீங்கள் வந்து என்ன ஸ்கீமை வந்து ப்ளெஜ் பண்ணணும், எவ்வளோ வேல்யூ ப்ளெஜ் பண்ணணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக உங்களுடைய லோன் எலிஜிபிலிட்டி தெரிஞ்சிடும். அண்டு லோன் எலிஜிபிலிட்டி தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உடனடியாக லோன் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்லேருந்து 1 டேக்குள்ளே கிடச்சிரும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிள். ஆனால் இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணணும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இது வந்து லோன் தான். அப்போ லோனை வந்து ஐடியலி நம்ம தவிர்க்கணும் அப்படின்றது தான் பல இடத்துல நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் வந்து பர்சனல் லோன் மாதிரி இதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு பக்கம் நீங்கள் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் என்ன தான் க்ரோத் கொடுத்தாலும் இந்த பக்கம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய நெட் வருமானம் பெரிய அளவில் வந்து இம்ப்ரூவ் ஆகாது. இதை நீங்கள் எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு எமர்ஜென்சி வந்துடுது, ஒரு 10-15 நாளைக்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுது. அப்போது முன்னாடி இருந்த ஆப்ஷன் என்னென்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து விட்ரா பண்ணி தான் பணத்தை வெளியே எடுக்க முடியும். இப்போ இந்த Loan against mutual fund இருக்கிறனால நீங்கள் விட்ரா பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் பிளட்ஜ் பண்ணி ஒரு 10-15 நாளோ இல்லை ஒரு ஷார்ட் டேர்ம் லோன் ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே எனக்கு இன்னொரு பணம் கண்டிப்பாக வந்துடும், இதை நான் வந்து தேவையில்லாமல் பிரேக் பண்ண வேண்டாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த ஃபெசிலிட்டியை நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணணும். ஏன்னா ஒன்று இது லோனு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இப்போ கரண்ட்லி வந்து 10% இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு 10.5 11% வரைக்கும்லாம் இருந்தது.
ஸோ அதனால் இது வந்து கடன் வாங்குறீங்கன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. So though it is a secured loan, நீங்கள் கடன் வாங்குறீங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ அடுத்த கேள்வி நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நான் ஆல்ரெடி எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்க ஃபண்டை கூட போய் நான் பிளெட்ஜ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் பண்ணலாம். ஏன்னா எஸ்ஐபியா லம்சமான்றது இங்கே கொஸ்டின் கிடையாது. உங்ககிட்ட எவ்வளோ யூனிட்ஸ் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது அது எஸ்ஐபி மூலமாக சேர்த்துருந்தாலும் சரி, இல்லை லம்சமாக போட்டு சேர்த்துருந்தாலும் சரி, இல்லை ரெண்டுமே சேர்த்து பண்ணியிருந்தாலும் நீங்கள் என்றைக்கு போய் பிளெட்ஜ் பண்ணுறீங்களோ அன்றைக்கி உங்ககிட்ட எவ்வளோ யூனிட்ஸ் இருக்குது, என்ன வேல்யூ இருக்கோ அதுக்கு அகெயின்ஸ்ட் தான் வந்து லோன். இப்போ நீங்கள் ஒரு எஸ்ஐபி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் அந்த ஃபோலியோவையோ இல்லை அந்த ஃபண்டையோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுறக்க எஸ்ஐபி ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டே வரும். ஸோ அதில் எந்த குழப்பமும் கிடையாது. ஆனால் ஆட் ஆகிற அமௌண்ட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய லோன் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணாது. நீங்கள் லோன் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த புதுசாக ஆட் பண்ண யூனிட்டையும் நீங்கள் போய் ப்ளெஜ் பண்ணணும். அண்ட் ப்ளெஜ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து லிமிட் இன்க்ரீஸ் ஆகும். பட் எஸ்ஐபி கண்டினியூ ஆகிறது கண்டினியூ ஆகிட்டே இருக்கலாம். இப்போ அடுத்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து யூனிட்ஸ் வச்சுருக்கீங்க, அதில் 50,000 ரூபாவை எடுத்துன்னு போய் நீங்கள் ப்ளெஜ் பண்ணிட்டீங்க. இன்னொரு ஒரு 50,000 தான் ப்ளெஜ் பண்ணாமல் இருக்குன்னா நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது அவசியமாக பணம் தேவை, ரிடம்ஷன் பண்ணணுன்னா எந்த யூனிட்ஸ் ப்ளெஜ் ஆகாமல் இருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள யூனிட்ஸ் இருக்குன்னா 1 லட்சத்தையும் போய் ப்ளெஜ் பண்ணியிருப்பாங்க. 1 லட்சத்தையும் ப்ளெஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து 45லேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் லோன் எலிஜிபிலிட்டி இருக்கும். அப்போ நாளைக்கு நீங்கள் பணத்தை எதுக்காவது விட்ரா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா இந்த லோன் அவுட்ஸ்டாண்டிங்கை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த யூனிட்ஸை வந்து அன்பிளெஜ் பண்ணி நீங்கள் விட்ரா பண்ண முடியும். ஸோ அதனால் லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே என்னுடைய லோன் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கும், சரி நான் 1 லட்ச ரூபாய்க்கு 45,000 ரூபாய் தானே, நான் 1 லட்ச ரூபாய் விற்றேன்னா 45,000 ரூபாவை கழிச்சிட்டு மிச்சம் 55,000 என் கைக்கு வரும்னு நிறைய பேர் நினச்சிப்பாங்க. அப்படின்னு நடக்காது. நீங்கள் முதல்ல இந்த 45,000 ரூபாய் ஒர்த் ஆஃப் லோனை நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் யூனிட்ஸை வந்து அன்லீனே பண்ண முடியும். அதாவது பிளட்ஜ் பண்ணதை வந்து ரிலீஸ் பண்ண முடியும். அந்த பிளட்ஜை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ரிடம்ஷனே ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் தேவையான இடத்துல மட்டும் லோன் எடுத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். ஸ்பெஷலி ஏதாவது எதிர்பாராத ஒரு விஷயம், ஆறு சில நேரம் 10 நாளில் எனக்கு பணம் வந்துடும், ஆனால் அதுக்கு முன்னாடியே எனக்கு தேவைப்படுது, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய காம்பவுண்டிங்கை இம்பேக்ட் பண்ணாமல் தேவையில்லாமல் ரிடம்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் எக்ஸிட் லோடு வரலாம், இன்னொன்று வந்து டேக்ஸ் இம்பேக்ட் வரலாம், ப்ளஸ் காம்பவுண்டிங்கும் வரலாம். ஏன்னா நீங்கள் விட்ரா பண்ணி திருப்பி போடுறதுக்குள்ளே மார்க்கெட் இறங்கியும் இருக்கலாம், ஏறியும் இருக்கலாம். ஸோ அந்த ரிஸ்கெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் லோனை யூஸ் பண்ணிக்கலாம். அது தவிர நீங்கள் தேவையில்லாமல் வந்து ஓகே பணம் இருக்கேன்னு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜோட டிஸ்அட்வான்டேஜாக மாறத்துக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபெசிலிட்டியை நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஷார்ட் டேர்ம் நீட்ஸ்க்கெல்லாம் இது யூஸ் ஆகும். ப்ளஸ் உங்களுடைய லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இதனால் தேவையில்லாமல் அஃபெக்ட் ஆகாது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஹோப் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா வர வீடியோஸில் நாங்கள் அதுக்கான பதிலை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.